ஹலோ மக்களே, தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கிட்டு இருக்கனால NaamTamilarKatchi தலைவர் Seeman அவர்கள் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்காரு. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளில் 117 தொகுதிகள் ஆண்களுக்கும் 117 தொகுதிகள் பெண்களுக்கும் ஒதுக்கியிருக்காரு. இதுல முதல் கட்டமா பல தொகுதிகளுக்கு அவர் பெயர் பட்டியலை வெளியிட்டிருக்காரு. அந்த பெயர் பட்டியலில் யாரு எந்த தொகுதியில போட்டியிட போறாங்கன்னு நாம இப்ப பார்க்கலாம். முதல்ல மதுரை வடக்கு தொகுதியில சமூக செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய திரு we. Thirunavukkarasu அவர்கள் போட்டியிட போறாரு. அடுத்ததா மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதியில வழக்கறிஞர் துர்கா குமாரசாமி போட்டியிட போறாங்க. இவங்களுக்கு அடுத்ததா மதுரை மேற்கு தொகுதியில வழக்கறிஞர் சோ விக்னேஷ்குமார் அவர்கள் போட்டியிட போறாரு. அடுத்ததா பல்லடம் தொகுதியில காவே தமிழினியன் போட்டியிட இருக்காரு. இதற்கு அடுத்ததா திருப்பூர் வடக்கு தொகுதியில அபிநயா அவர்கள் போட்டி போட போறாங்க. அறந்தாங்கி தொகுதியில வழக்கறிஞர் முத்துலட்சுமி செல்வரத்தினம் போட்டியிட போறாங்க. ஆயிரம் விளக்கு தொகுதியில மு. களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுறதா இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்ததா மணச்சநல்லூர் தொகுதியில ரா தேன்மொழி அவர்கள் போட்டியிட போறாங்க. ராணிப்பேட்டை தொகுதியில தாரிகா சல்மான் அவர்கள் போட்டியிட இருக்காங்க. நாகப்பட்டினம் தொகுதியில சா பாத்திமா பர்ஹானா அவர்கள் போட்டி போட போறாங்க. குன்னம் தொகுதியில வழக்கறிஞர் கீர்த்திவாசன் போட்டியிட இருக்காரு. சிவகங்கை தொகுதியில ரா இந்துஜா அவர்கள் போட்டி போட போறாங்க. கீழ்வேளூர் தொகுதியில மு. கார்த்திகா அவர்கள் போட்டி போட போறாங்க. அடுத்ததா தொண்டாமுத்தூர் தொகுதியில ஆ ரஜபு நிஷா அவங்க போட்டியிட இருக்காங்க. கிள்ளியூர் தொகுதியில பி வா ஹிம்லர் அவர்கள் போட்டியிட போறாரு. குளச்சல் தொகுதியில லா ஆன்சி சோபாராணி அவங்க போட்டியிட இருக்காங்க. கன்னியாகுமரி தொகுதியில மரியா ஜெனிஃபர் அவர்கள் போட்டி போட போறாங்க. வேதாரண்யம் தொகுதியில இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் போட்டியிட இருக்காரு. நாகர்கோவில் தொகுதியில மு. முத்துக்குமார் அவர்கள் போட்டியிட போறாரு. மன்னார்குடி தொகுதியில இதய மருத்துவராக இருக்கக்கூடிய ரா பாரதி செல்வன் அவர்கள் போட்டியிட இருக்காரு. சீர்காழி தொகுதியில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அம்பேத்ராஜன் அவர்கள் போட்டியிட போறாங்க. அடுத்ததா சிங்காநல்லூர் தொகுதியில கு நேருஜி அவர்களும், கவுண்டம்பாளையம் தொகுதியில மா கலாமணி அவர்களும், கோவை தெற்கு தொகுதியில தம்பி பேரறிவாளன் அவர்களும் போட்டி போட போறாங்க. இவங்களுக்கு அடுத்ததா மானாமதுரை தொகுதியில மா சண்முக பிரியா அவர்களும், திருப்பரங்குன்றம் தொகுதியில முனைவர் து சத்யாதேவி அவர்களும், சோழவந்தான் தொகுதியில நாகலட்சுமி திருமாறன் அவர்களும் போட்டி போட போறாங்க. ஒரத்தநாடு தொகுதியில நடிகரும் இயக்குனருமா இருக்கக்கூடிய திருமுருகன் அவர்களும், கும்பகோணம் தொகுதியில வழக்கறிஞர் மோ ஆனந்த் அவர்களும், பெரம்பலூர் தொகுதியில ரா ஜான்சி ராணி அவர்களும் போட்டி போட போறாங்க. திருவையாறு தொகுதியில து செந்தில்நாதன் அவங்களும், திருவள்ளூர் தொகுதியில வழக்கறிஞர் கு செந்தில்குமார் அவர்களும் போட்டியிட இருக்காங்க.
காங்கேயம் தொகுதியில மருத்துவர் மு. கார்மேகன் அவர்களும், கோபிச்செட்டிப்பாளையத்தில் மா. கி. சீதாலட்சுமி அவர்களும் போட்டி போட போறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில ஆ. கரிகால பாண்டியன் அவர்களும், வாசுதேவன் நல்லூர்ல இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிட இருக்காங்க. திருநெல்வேலி தொகுதியில ப. சத்யா அவங்களும், தென்காசியில சி. கௌசிக் பாண்டியன் அவர்களும் போட்டி போட போறாங்க. இவங்க எல்லாரும் தான் இப்ப NaamTamilarKatchi வேட்பாளர் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காங்க. நன்றி.